போலி ஆவணம் மூலம் 5 கோடி மதிப்புள்ள நிலத்தை அபகரித்த 6 நபர்களை காவல்துறை கைது செஞ்சிருக்கு. சார்பதிவாளர் உட்பட அந்த போலி ஆவணங்கள் தயாரித்த 25 நபர்களை தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா மதுரையில். மதுரை குற்றப்பிரிவு காவல்துறை இன்ஸ்பெக்டர் எஸ்தர் அவர்கள் தான் இது சம்பந்தமான விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. நம்ம பல நேரங்களில் சொல்லுவோம், நிலம் சார்ந்த போலி பத்திரங்கள் பதிவு செய்யப்படுது அப்படின்னா முழுக்க முழுக்க அரசு அலுவலர்கள் உடந்தை இல்லாமல் நடக்காது. அதே போல்தான் பட்டாக்கள் மாற்றம் செய்யப்படுகிறது போலியாக அப்படின்னா அதுவும் அந்த கிராம நிர்வாக அலுவலர், ஆர்ஏ மற்றும் டெப்டி தாசில்தார், தாசில்தார் உடந்தை இல்லாமல் நடக்காது. ஒரு போலியாக ஒரு ஆவணம் நிலம் சம்பந்தமாக உருவாக்கப்படுகிறது என்றால் அதற்கு முழு பொறுப்பு அந்த அரசு அலுவலர்களையே சார்ந்தது. ஆனால் எளிதாக அரசு அலுவலர்கள் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவர்கள் மேல் அலுவலர்கள், அவர்களே அவர்கள் மேல் அலுவலர்கள் எப்பொழுதும் காப்பாற்றும் நோக்கத்தோடு தான் செயல்படுவாங்க. இது பல வழக்குகளை நம்ம பார்த்துருக்குறோம். பல புகார் மனுக்கள் கொடுத்தும் அதை ஆதாரத்தோடு கொடுத்தும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாமல் பல நபர்கள் இன்றளவும் நம்மளை தொடர்பு கொண்டு சொல்றாங்க, சார் நான் பல புகார் மனு கொடுத்தேன், ஆனால் எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படலை, நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கே தெரியும் இதுல தவறு நடந்திருக்கு, இது சம்பந்தமாக நம்ம நேர்மையான விசாரணையை மேற்கொண்டால் நமது கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் மாட்டிக்கிடுவாங்க அப்படின்னு. அதே போல தான் இங்கேயும் நடந்திருக்கு. அதாவது மதுரை பைபாஸ் ரோடு பொன்மேனி பகுதியை சார்ந்தவர் பாக்கியலட்சுமி அவர்கள். இவர்கள் தான் மதுரையில மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில ஒரு புகார் மனுவை கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மதுரை பைபாஸ் ரோடு துரைசாமி நகரையில் கிட்டத்தட்ட 98 சென்ட் இடம் இருக்கு. இந்த இடத்தின் இன்றைய மதிப்பு 5 கோடி ரூபாய். இந்த சொத்துக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 25 நபர்கள் வந்து வாரிசுதாரர்கள். எங்க பாட்டியுடைய வாரிசான எங்க அப்பா, எங்க அப்பாவுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் அப்படின்னு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் இருக்கிறோம். எங்க பாட்டியுடைய பேர குழந்தைகள். அந்த சொத்தை விற்பனை செய்யணும் அப்படின்னா அந்த 25 நபர்களும் கையெழுத்து போடணும். ஏனெனில் இது பிரிபடாத சொத்து. இதுக்காகத்தான் நம்ம நிறைய நேரங்களில் சொல்லுவோம், தயவு செய்து யாரும் பாகப்பிரிவினை செய்யப்படாத சொத்துக்களை வாங்கவும் செய்யாதீங்க, பாகப்பிரிவினை செய்யாம ஒரு சொத்தை விற்கவும் செய்யாதீங்க. அப்படி விற்பனை செய்வதும் வாங்குவதும் அது மோசடி ஆவணமாகவே கருதப்படும். இது சம்பந்தமாக நீங்க குற்றப்பிரிவு காவல்துறையில தாராளமாக புகார் அளிக்கலாம்.
அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, எங்க வாரிசு நாங்கள் 25 பேர் இருக்கோம். இந்த 25 பேருக்கும் தெரியாமல், ஏன்னா நாங்கள் 25 பேர் கையெழுத்து போடணும், அதை மறைத்து அந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு திமுக பிரமுகர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, எங்களுடைய ஆதார் அட்டை மற்றும் அந்த ஓட்டர் ஐடி, அதாவது வாக்காளர் அட்டை இரண்டையுமே போலியாக தயார் பண்றாங்க. தயார் பண்ணி ஒரு ஆவணத்தை அவங்க உற்பத்தி செஞ்சு பதிவு செய்யறாங்க. அந்த 98 சென்ட் இருக்குல்ல, அந்த மதுரை பைபாஸ் ரோட்ல இருக்கக்கூடிய துரைசாமி நகர்ல இருக்கக்கூடிய 98 சென்ட், அதோடைய மதிப்பு 5 கோடி ரூபாய் பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சது மட்டுமல்லாமல் இதை அடுத்தடுத்து வந்து மற்ற நபர்களுக்கும் விற்பனை செஞ்சு கைமாத்துறாங்க. இது உண்மையிலே நம்ம பலமுறை நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு மோசடி ஆவணம் தயார் செய்யக்கூடிய நபர்கள், மோசடியாக ஒரு நிலத்தை அபகரிக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உடனடியாக ஒரு 5 கை மாத்திடுவாங்க. அப்ப இந்த போராடக்கூடிய உண்மையான நிலத்தின் உரிமையாளர் என்ன நினைப்பாங்க, ஐயோ 5 கை மாறிடுச்சு, இனி நம்மளால மீட்டெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்துக்கு உள்ளாயிருவாங்க. கூட இருக்கிற நபர்கள்னு சொல்லுவாங்க, அதான் 5 கை மாறிடுச்சுங்க, உங்களால இனிமேல் அதெல்லாம் மீட்டெடுக்க முடியாது அப்படிம்பாங்க. எத்தனை கை மாறினாலும் அதை மீட்டெடுக்க முடியும் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கிறணும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, புகார் மனு கொடுக்குறாங்க. புகார் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அந்த மத்திய குற்றப்பிரிவுடைய இன்ஸ்பெக்டர் எஸ்தர் அவர்கள் முழுமையான விசாரணை செய்யறாங்க. விசாரணையில 31 நபர்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க. போலியாக பத்திரம் பதிவு செய்வதற்கும் அடையாள அட்டை மற்றும் வாக்காளர் அட்டையை உற்பத்தி செய்வதற்கும் உடந்தையாக இருந்த நபர்கள் என்று சாட்சி கையெழுத்து போட்டவங்க என்று கிட்டத்தட்ட சார்பதிவாளர் உட்பட 31 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த 31 நபர்கள்ல 25 நபர்கள் வந்து தலைமறைவாயிறாங்க, அப்ஸ்காண்ட் ஆயிருந்தாங்க. அதுல அந்த சார்பதிவாளரும் ஒருத்தர். அப்படி அப்ஸ்காண்ட் ஆனோடனே மீதம் இருக்கக்கூடிய 6 நபர்களை வந்து மடக்கி பிடிச்சிருந்தாங்க. அந்த திமுக பிரமுகர்னு சொல்றோம்ல, மதுரையை சேர்ந்த அவர் உட்பட அதுல ஒரு 6 நபர்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 25 நபர்களை வந்து போலீசார் வந்து கடுமையாக வலைவீசி தேடிட்டு வராங்க அப்படிங்கிறதா அந்த வழக்குடைய சாரம்சம். அப்ப சார்பதிவாளர் ஒரு அப்ஸ்காண்ட், ஒரு போலி பத்திரம் பதிவு செஞ்சு அப்ஸ்காண்ட் ஆகிறார், தலைமறைவாக ஆகிறார் அப்படின்னா அவர் மீது எவ்வகையான துறை நடவடிக்கை எடுக்கணும்? அவரை வச்சிருக்கவே கூடாது. ரிமூவ்ட் ஃப்ரம் சர்வீஸ் தான் அவர் கொடுக்கணும். அப்படி ஒரு கடுமையான ஒரு தண்டனைகள் அந்த ஒரு போலி ஆவணம் தயாரிப்பது இல்லை ஒரு குற்றத்திற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அரசு அலுவலர் மீது கொடுக்கும் பட்சத்தில் தான் ஒரு அச்சம் வரும், ஒரு பயம் வரும். பொதுமக்கள் அவர்களுடைய சொத்துக்களை எந்த விதமான அச்சமின்றி வச்சிருக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அப்ப கட்டாயமாக இந்த ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் கொடுக்கணும் அந்த மாதிரி தவறு பண்ணக்கூடிய அரசு அலுவலர்கள் எல்லாத்துக்கும். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.